தமிழ் சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கும் திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் இரண்டாம் பகுதி திருசிவபுரம் தொண்ணூத்தைந்து மூணு. போன பதிவு இரண்டு பார்த்தோம், இது மூன்றாவது. திருச்சிற்றம்பலம். கலைமலிய கழல்குள் அறிவை தன் உருவினான் முலைமலி தரு திருவுருவம் துடையவன் சிலைமலி மதில் பொதி சிவபுர நகர் தொழ இலைநலி வினையிரு மைமிடர் கெடுமே. உமையொரு பாகம் கொண்ட வடிவம் கொண்டவர் shivapuram மேவும் பெருமானை வணங்கி தொழ வினை அகலும், இம்மை மறுமை நிறைந்த பிறவிகளில் தொடரும் இல்லாமல் போகும். படரொளி சடையினன் விடையினன் மதிலவை சுடரொளி கொளவிய சிவனவன் உறைபதி திடலிடு புனல்வயல் shivapuram அடைய நம் இடர்கெடும் உயர்கதி பெறுவது திடனே. ஒளிமிக்க சபையினன் காளை வாகனன் முப்புறம் எரித்தவன். அத்தகைய சிவன் உறையுமிடம் shivapuram. அதனை அடைந்தால் துன்பம் அழிந்து உயர்ந்த கதி கிட்டும். வரைத்திரி தரவர வடிகட்டழல் வரு நுரைத்தரு கடல்விடம் நுகர்பவன் எழிற்திகழ் திரைப்பொரு புனலரி சிலதடை shivapuram உரைத்தெரு அடியவர் உயர்கதி இனரே. பாற்கடலில் மேருமலையை நட்டு வாசுகி என்னும் பாம்பை கயிறாக கொண்டு கடைந்த போது பாம்பின் உடலில் வெளியான நஞ்சை தானே உண்ட ஈசன் உறைவது அரிசலாற் கரையில் உள்ள shivapuram ஆகும். அதனை போற்றுவார் உயர்ந்த கதி அடைவார். துணிவுடையவர் சுடு பொடியினர் உடலடு பிணியிடை விலர் பிறவியுடு மர விசிறுவர். தனிவுடையவர் பயில் shivapuram மருவிய மணிமிடரன் தடி இணை தொழுவ மவரே. சிவபுரத்தில் உள்ள நீலகண்டனாகிய சிவனை நம்பி வழிபடுபவர்கள் துணிச்சல் மிக்கவர்கள், திருநீறு அணிபவர்கள், பிறவியற்றவர்கள், வினையை அறுப்பவர்கள். மறையவன் மதியவன் மலையவன் நிலையவன் நிறையவன் உமையவள் மகிழ் நடம் நவில்பவன் இறையவன் இமையவர் பணிகொடு shivapuram உறைவென உடையவன் எமையுடையவனே. ஈசனே மறைமுதல்வன், பேரறிவாளன், நிலைத்தவன், அனைத்திலும் நிறைந்தவன், உமையோடு ஆடல் புரிபவன், மேலான இறைவன். சிவபுரத்தை தனது இருப்பிடமாகவே கொண்டவன்.
முதிர்சடை இளமதி நதி புனல் பதிவு செய் அதிர்கழல் ஒலி செய்ய வருநடம் நவில்பவன் எதிர்ப்பவர் புறமெய்த இணையிலை அணைப்பதி சதிர்பெரும் உளமுடையவர் சிவபுரமே. பிறைச்சந்திரனையும் கங்கையும் அணிந்து வீரக்கழலணிந்து ஆடல் புரியும் இறைவன் முப்புரத்தை சாம்பலாக்கி இணையற்று விளங்குவது சிவபுரமேயாகும். வடிவுடை மலைமகள் சலமகளுடன் மற்பொடிப்படும் உழையத்தல் பொலிதிரு உருவினன் செடிபடு பலிதிரு சிவனுறை shivapuram அடைதரும் அடியவர் அருவினை இலரே. மலைமகளும் கங்கையும் பொருந்த திருநீறு பூசி மான்தோல் அழகு மிளிர சிவனார் எழுந்தருளியிருக்கும் சிவபுரத்தை அடையும் அடியார்கள் வினைகள் அற்றவர்கள். கரமிரு பதும் முடியொரு பதும் உடையவன் உரம் நெறி தரவரை அடர்வு செய்தவனுரை பரனென அடியவர் பணிதரு சிவபுர நகரது புகுதல் நம் உயர்கதி அதுவே. இருபது கரங்களும் பத்து தலைகளும் கொண்ட இராவணன் வலிமை அடங்க கைலை மலையை அடர்த்திய சிவன் பரம்பொருளாக விளங்குவான். அவன் அடியார்களுக்கு அருள சிவபுரத்தில் வீற்றிருக்கின்றான். அவன் திருவடியை அடைந்தவர்கள் உயர்கதி அடைவார்கள். அன்றியலுருக்கொள் அரியனுமெனுமவர் சென்றல விடலரி யனவனுறை shivapuram என்றிருந்த பொழுது முன் வழிபடுமவர் துயர் ஒன்றிலர் புகழோடு உடையுவர் உலகே. வேற்று உருவம் கொண்டு அவனை நாடிய திருமாலும் நான்முகனும் அரியவனாக நின்றவன். அவன் உறையும் சிவபுரத்தில் அவனை நினைத்து வணங்கும் அடியவர்களுக்கு அல்லல் இல்லை, புகழ் சேரும் அனைத்துமே உடைமையாகும். புத்தரொடு அமணர்கள் அறவுரை புறவுரை வித்தக மொழிகில விடையடி அடிகள் தம் இத்தவம் முயல்வுறில் இறைவனச் சிவபுரம் மெய்த்தகு வழிபடல் விழுமிய குணமே. புத்தர்கள் அமணர்கள் கூறும் அறிவுரைகள் அனைத்தும் அறமற்றவை, ஞானம் தராது. காளை வாகனம் ஏறும் சிவபுரத்தில் உள்ள இறைவன் திருவடியை வணங்குவதே உயர்ந்த வழியாகும். புந்தியர் மறைநவில் புகலிமன் ஞான சம்பந்தன் தமிழ்கொடு சிவபுர நகருறை எந்தையை உரை செய்த இசைமொழிபவர் வினை சிந்தி முனு உயர் கதி பெறுவார்களே. அறிவுள்ளவர்கள் மறைகளை ஓதும் புகலி நகர் ஞான சம்பந்தன் உரை செய்த இந்த திருப்பதிகத்தை பாடுபவர்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவார்கள். திருச்சிற்றம்பலம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.